Jiboombaa. எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. இது வந்து Jiboombaa சேனல், ஜிபூம்பாவோட ஒஃபிஷியல் சேனல். இந்த சேனலில் முக்கியமாக மக்களுக்கு தேவையான எல்லா வித இன்ஃபர்மேஷனும், முக்கியமாக ஃப்ரான்ஸில் வாழ்கிற எல்லா மக்களுக்கும் ஆஹ், இந்த சேனலில் நிறைய ஆஹ், வித்தியாசமான இன்ஃபர்மேஷன், முக்கியமாக நீங்கள் வேலை சம்பந்தமான இன்ஃபர்மேஷன், நீங்கள் வந்து ஹெல்த் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன், அது வந்து புரி புரிவல் இருக்குது. முக்கியமாக வேலை சம்பந்தமாக நீங்கள் எப்படி ஒரு சிவி க்ரியேட் பண்ணலாம், நீங்கள் வந்து எப்படி கவர்மெண்ட் மூலியமான வேலை எடுக்கலாம், மற்றபடி ஷார்ட் டேர்ம் விசா உள்ளவங்க எப்படி வேலை எடுக்கலாம், மற்றபடி சிடிடி கான்ட்ராக்ட், முக்கியமாக இருக்கிற வேலையில் வந்து சிடிடி, சிடிஐ, இன்னொரு இன்ட்ரம் இந்த டேர்ம் கான்ட்ராக்ட். ஸோ இதை பற்றி வித்தியாசமான வேலைகளை பற்றியும், மற்றபடி ஹெல்த்து சம்பந்தமான நீங்கள் வந்து mutual, security social, C M U, aide medical அதை பற்றியும், மற்றபடி இங்கே வந்து நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட், இம்மொபைலியர், நீங்கள் வீடு வாங்குறது, வீடு விற்கிறது, ஒரு ஷாப் வாங்குறது, ஒரு கொமர்ஸ், எப்படி நீங்கள் ஒரு கொமர்ஸ் எடுக்கிறது. அதில் வந்து நீங்கள் முக்கியமாக கொமர்ஸில் வந்து லோக்கல் இருக்குது, லோக்கல் கொமர்ஸ் இருக்குது, ஃபோன் கொமர்ஸ் இருக்குது, ஆக்டிவிட்டியோட இருக்கிற இது இருக்குது. ஸோ சேஞ்ச் மோ ஜெரோன்னு சொல்லுவோம். ஆஹ் அடுத்த கட்டத்தில் நீங்கள் வந்து மியூர் மியூர் எடுக்கிறது. ஸோ இதெல்லாம் பற்றியும் அடுத்த இன்னொரு துறையில். அடுத்தது வந்து நீங்கள் வந்து பப்ளிக் அவேர்னஸ். இதில் வந்து நீங்கள் வந்து transactions in between banks and நீங்கள் வந்து காத்திக்ரிஸ் வண்டியோட வந்து நேம் சேஞ்ச் பண்ணுறது, வண்டி வாங்கும்போது புது இது போடுறது, மற்றபடி வீட்டுக்கு இன்சூரன்ஸ் போடுறது, வீட்டோட எலக்ட்ரிசிட்டி பில், வாட்டர் பில் புதுசாக ஷிஃப்ட் பண்ணும்போது அது எப்படி செய்யறது, ஆம், இன்னும் வந்து நிறைய பர்சனல் கிரெடிட், ஹவுஸ் லோன், வாகனத்துக்கான loan, personal insurance, travel insurance. நீங்கள் வந்து ஒரு ஃப்ளைட் டிக்கெட் எடுத்தால் நீங்கள் வந்து ஒரு நாலு பிரித்து கட்டுறதான அந்த இன்ஃபர்மேஷன், நீங்கள் வந்து <clears throat> குழந்தைகளை ஸ்கூலுக்கு விடுறதுக்கான இன்ஃபர்மேஷன், ஃப்ரான்ஸில் வந்து நிறைய நிறைய பகுதியில் வந்து இடத்தோட இல்லாட்டி அதோட பாப்புலேஷனோட எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறது ஆன்லைன் மூலியமாக, நீங்கள் ஃப்ரான்ஸில் எப்படி நீங்கள் ஈஸியாக ட்ராவல் பண்ணலாம். மற்றபடி ஃப்ரான்ஸில் வந்து நிறைய பகுதியில் வந்து வந்து காணி வாங்கலாம். நீங்கள் வந்து இடத்த வாங்கி நீங்கள் தோட்டம் செய்யலாம். ஸோ எப்படி தோட்டம் செய்யலாம், தோட்டம் செய்யும்போது எங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து சப்சிடி அலவன்ஸ் கிடைக்கும், அது எப்படி கிடைக்கும், அதை பற்றி உள்ள இது. மற்றபடி உங்களுக்கு வீடுக்கு வந்து அஹ், இது செய்யும்போது, த்ராவோ செய்யும்போது ராம்போஸ்மோ இருக்கா, கரண்டுக்கு ராம்போஸ்மோ இருக்கா, மற்றபடி நீங்கள் கொமர்ஸுக்கு இடிஎஃப் காசுக்கு ராம்போஸ்மோ இருக்கா, கொமோஸ் சம்பந்தமான லைசன்ஸ், இப்போ உதாரணத்துக்கு ஒரு லைசன்ஸ் கேப்னா என்ன, லைசன்ஸ் துவா என்ன என்ன அது எப்படி எடுக்கலாம், ஒரு மேரியில் வந்து நீங்கள் ஒரு கடை எப்படி எடுக்கிறது, மேரியில் வந்து எஷ்எல்எம் வீடு எப்படி எடுக்கிறது, மேரியில் வந்து நீங்கள் வந்து சம்பந்தமாக எப்படி ஒரு வேலை எடுக்கிறது, ஸோ ஒரு மேரியில் வந்து எப்படி ஒரு ஓத்தரைசேஷன் எடுக்கிறது, ஒரு மேரியில் வந்து நீங்கள் வீட்டுக்கு திராவு செய்யும்போது எப்படி அதோட இது எடுக்கிறது. ஸோ இது மாதிரி நிறைய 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 இன்ஃபர்மேஷன் என்னோட சேனலில் வரும் மக்களே. ஸோ நீங்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள். மற்றபடி ஜி மும்பாயில் டிக்டாக், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜ் மற்றும் நம்மளோட புது யூடியூப் சேனல். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து என்னோடய ஃபாலோவர்ஸுக்கு மட்டும். ஸோ மற்றவங்களுக்கு நீங்கள் இந்த இன்ஃபர்மேஷனை சேகருங்க மக்களே. இது வந்து தொடர்ந்து கொண்டிருக்கும், உங்களுக்கு வந்து தொடர்ந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொண்டிருக்கும். இது இப்போதைக்கு வந்து எங்களோட எழுது France, Paris and France. ஆனால் காலப்போக்கில் எல்லா இடத்துலையும் நம்ம இந்த இன்ஃபர்மேஷன் சேரும். நீங்கள் உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் ஃப்ரான்ஸோ இல்லாட்டி எழுது ஃப்ரான்ஸோ பாரிஸோ சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் என்னோடய சேனலில் இருக்கும். ஸோ மக்களே, எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும்.